ஜூலை 13ஆம் தேதி பஹ்ரைன் நாட்டினுடைய பீப்புள் செக்யூரிட்டி தலைவர் மற்றும் National Committee for Civil Emergency அதற்கும் தலைவராக இருக்கக்கூடிய Lieutenant General Tariq bin Hassan Al Hassan அப்படிங்கிறவர் வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான், அது ஒன்றும் இல்லை, பாகிஸ்தான் நாடு, அந்த நாட்டினுடைய பேர் அந்த மாதிரி, அந்த நாட்டிலிருந்து ஒரு டெலிகேஷன் வரவேற்பு கொடுத்து பலவித பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. எல்லாம் closed door meeting, secret meeting எல்லாமே நடந்திருக்கு. என்ன பேசினாங்க என்ன அப்புறமா தான் தெரியும், இப்போதைக்கு ஒன்றும் வராது. ஏதாவது ஒரு நடவடிக்கை வரும்போது ஓ இதை பத்தி தான் இவங்க பேசியிருக்காங்க போல இருக்குங்கிறதுதான் அப்பதான் தெரியும். பாகிஸ்தான்ல இருந்து யார் யாரெல்லாம் இந்த டெலிகேஷன்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சில தகவல்கள்லாம் வந்திருக்கு. பாகிஸ்தான் ஆர்மியில இருக்கிற சில மேல்மட்ட அதிகாரிகள், அதை தவிர பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISIல இருக்கக்கூடிய மேல்மட்ட அதிகாரிகள், இவங்க ஒரு டெலிகேஷனா பஹ்ரைனுக்கு வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு நாட்டுக்கு, இரண்டு நாடுமே இஸ்லாமிய நாடுகள், அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமா பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது, செக்யூரிட்டியை பத்தி பேசுறது இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு நினைக்கலாம் நம்ம. எங்க இடிக்குது அப்படின்னா ISI இன்வால்வ்டா இருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவத்துக்கும் பஹ்ரைன் நாட்டு ராணுவத்துக்கும் அதிகாரிகளுக்கும் பேச்சுவார்த்தை இருக்கிறது ஓகே. உளவு ஸ்தாபனங்கள் அதுல வராங்க, ராணுவ அதிகாரிகளோட சேர்ந்து உளவு ஸ்தாபனத்துல இருக்கிற மேல்மட்ட அதிகாரிகளும் வராங்க அப்படின்னும் போது ஏதோ சில ரகசியமான முன்னெடுப்புகளுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதை எப்படி தெரிஞ்சது சார், நீங்க எப்படி எல்லாம் தெரியுமா? நான் சொல்றேன், பாகிஸ்தான்ல இருந்து வெளிவரக்கூடிய பத்திரிகையான த டான், ரொம்ப பிரபலமான பத்திரிகை, கொஞ்சம் ஓரளவுக்கு நியூட்ரலா எழுதுவாங்க, பாகிஸ்தான் சார்ந்துதான் எழுதுவாங்க. ஏன்னா அங்க அவங்க குழப்பம் நடத்தணும் இல்லையா, அவங்க இருந்தாலும் ஓரளவுக்கு செய்திகளை வெளியிடுவாங்க. அந்த டான் பத்திரிகையில இந்த செய்தி எல்லாம் வந்து, அதே டான் பத்திரிகையில இன்னொரு செய்தி வந்து, 13ஆம் தேதி பஹ்ரைன் அதிகாரிகளுக்கும் ராணுவ அதிகாரிகளுக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகள் உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் ஜூலை 13ஆம் தேதி பேச்சுவார்த்தை. ஜூலை 14ஆம் தேதி ராகுல் காந்தி பஹ்ரைனுக்கு போயிருக்காரு. புரியுதா எதனால வந்து என்ன மாதிரி நடவடிக்கை, இவர் யார அங்க சந்திக்க போறாரு, எதுக்காக அங்க போயிருக்காரு, பாகிஸ்தான் உளவுத்துறை அங்க வந்திருக்காங்கிறது இவருக்கு எப்படி தெரியும்? அவங்க வந்ததுக்கு அப்புறமா தானே தெரியும். இவர் அதுக்கு முன்னாடியே விசாவெல்லாம் வாங்கி இது பண்ணி எல்லாம் ரெடியா 14ஆம் தேதி போறாரு அப்படின்னா சந்தேகத்துக்கு இடமளிக்கிற வகையில தான் இருக்குது. இது இந்த சந்தேகத்தை வலுப்படுத்துற மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, யாருக்கிட்டையுமே அவர் தன்னுடைய பஹ்ரைன் விசிட்டை பத்தி சொல்லவே இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். கூட யாரையுமே கூட்டிட்டு போல, தனியா இருக்காரு. எப்படி சார் தெரியும் தனியா போயிருக்காரு அப்படின்னா, தன்னந்தனியா பஹ்ரைன் ஏர்போர்ட்ல இந்த எம்எல்ஏ, எம்பிஸ், டிப்ளமேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பாஸ்போர்ட், அது வந்து டார்க் பிரவுன் கலர்ல இருக்கும். சாதாரண மக்களுக்கெல்லாம் இந்திய குடியுரிமை பெற்றவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் வந்து டார்க் ப்ளூ கலர்ல இருக்கும், அவங்களுக்கு வந்து டார்க் பிரவுன் கலர். ரெண்டு பாஸ்போர்ட், டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட். அதை அவர் கையில நல்லா தெளிவா வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ இந்தியாவில இருக்கிற எல்லா சோசியல் மீடியாலையும் வைரல் ஆயிட்டு இருக்கு. எதுக்கு போனார், ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? அவர் வந்து எதிர்கட்சி தலைவரா வேற இருக்காரு லோக்சபால, leader of the opposition party. நாட்டினுடைய பல ரகசியங்கள் அவருக்கு பல விதத்துல தெரிஞ்சிருக்கும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் போதே தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் டிஃபென்ஸ் கமிட்டியில வேற மெம்பரா இருக்காரு. பலவித ராணுவ ரகசியங்களும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். உள்நாட்டு வெளிநாட்டு பாதுகாப்பு விவரங்கள்ல இந்தியா முன்னெடுக்கப்பட்டுள்ள எல்லா விதமான தகவல்களுமே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பல விஷயங்கள் ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல, ஏன்னா பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பல விஷயங்களுக்கு தெரியும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அவர் எந்த நாட்டுக்கு போறாரு, ஏது பண்றாரு அப்படிங்கறத அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல சீல் அடிச்சிருப்பாங்க. பஹ்ரைன் உள்ள போகும்போது என்ட்ரி, வெளியில வரும்போது திரும்பி இந்தியாவுக்கு வரும்போது எக்ஸிட், அது மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் இருக்கும்போது தெள்ள தெளிவா தெரிய போகும். பர்சனலுக்காக போனாக்க அது வேற விஷயம். ஒரு எம்பி, அதுவும் லீடர் ஆஃப் the opposition, இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம அடிக்கடி போயிட்டு வராரு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தையும் நம்ம குறிப்பா கவனிக்கலாம். என்ன அப்படின்னா, வருடத்திற்கு குறைந்தபட்சம் 60ல இருந்து 65 முறை இவர் வெளிநாட்டுக்கு சென்று வருகிறார். 12ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 5 முறை ஒரு மாசத்துல இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றாரு ஆவரேஜா. அதாவது எவ்ரி மந்த் 5, ஒரு சில மாதம் 10 நாள் கூட 10 முறை கூட போயிருக்கலாம், ஒரு முறை போகாமே கூட இருக்கும். ஆக மொத்தத்துல ஆவரேஜா 5 முறை இவர் மாசத்துக்கு வெளிநாட்டு போயிட்டு வர்றாரு. அப்படி என்ன இவர் பிசினஸ் பண்றாரா? யார் இவரை கூப்பிடுறாங்க? இதற்கான பண செலவு, டிக்கெட்ல இருந்து தங்குறதுல இருந்து மற்ற செலவுகள்லாம் யார் பணம் கொடுக்குறாங்க? அதுக்கெல்லாம் எந்த மாதிரி கணக்கு வழக்குகள்லாம் இருக்கு? அங்க போய் இவர் யாரை சந்திக்கிறாங்க? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அடிக்கடி காங்கிரசுமே தன்னுடைய நிலைப்பாடை சொல்லும் போது ராகுல் காந்தி மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பிசினஸ் வல்லுநர்கள், அவங்களெல்லாம் போய் அவர் பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிசினஸ் பீப்புள் எல்லாம் பாக்குறாங்க, பிசினஸ் மேன், டாப் பிசினஸ் man எல்லாம் பாக்குறாங்க. அவங்க கூட என்ன டீல் போடும், ஃபண்டு ரைஸ் பண்றாரா, காங்கிரஸுக்கு ஃபண்டு கிரியேட் பண்றாரா? அதுக்கு தான் அபிஷியல் சேனல்லாம் இருக்கு. டொனேஷன் கொடுக்கணும்னா கொடுக்கலாமே. அதில் ஃபாரின் கரன்சி டொனேஷன் இருக்கு, அதுபடி வந்துடும் உங்களுக்கு. ரெகுலேஷன் ஆக்ட் இருக்கு, FCRA, அதுபடியே வந்து வாங்கிக்கலாம். ஒன்றும் அது ஒன்றும் கவர்மெண்ட் ஒன்றும் தடுக்க போறது கிடையாது. காரணத்தை சொல்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற யாரையாவது மீட் பண்றாரா? இஸ்லாமிய நாட்டுக்கும் இன்னொரு இஸ்லாமிய நாட்டுக்குமான ஒரு உறவை வந்து அதை கையில எடுத்து இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய பல முன்னெடுப்புகளை செய்யறதுக்காக போறாரா? இல்ல அதை தவிர்த்து இன்னொரு விதமா பார்த்தோம்னாக்க ஒருவேளை ஆன்டி இந்தியா ஃபோர்ஸஸ் அந்த சக்திகளோட இவர் ஏதாவது சேர்றாரா? சில முன்னெடுப்புகளை இந்தியாவில நடத்துறதுக்கு, அதாவது இந்த டூல் கிட் அப்படிங்கிற மாதிரி அதை ஏதாவது செய்ய போறாரா? எதுவுமே வெட்ட வெளிச்சமா தெரிய மாட்டேங்குது. வந்து சில நாட்களுக்குள்ள டெஃபினட்டா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, எங்கேயாவது ஏதாவது ஒண்ணு நடக்குது, அது மட்டும் நிச்சயமா இருக்கு. இது மாதிரி இவருடைய தாய் சோனியா காந்தி அவர்கள் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தாங்கன்னா, நான் உடனே சும்மா வெத்து வேட்டில் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்படியே தரவுகள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எப்ப ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றாங்களோ அதுல இருந்து சில சில நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு கலவரமோ ஏதாவது ஒரு போராட்டமோ வெடிக்கும். ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றதே டூல் கிட்ட வந்து ஷேப் கொடுத்து அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அங்கதான் திட்டமெல்லாம் தீட்டப்படுகிறது. அதுதான் சேஃபஸ்ட் இடம் போல அந்த மாதிரி படுது. இப்ப அதே மாதிரி ராகுல் காந்தி அடிக்கடி வெளியே பஹ்ரைன் இது ரெண்டாவது முறை போயிருக்காரு. பலவிதமான கேள்விகளை கேட்குறாங்க. நடுவுல பலவிதமான வார்த்தைகளை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்ப லேட்டஸ்டா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, ஆர்த்தோபீடிக் சர்ஜனை பத்தி சொல்லியிருக்காரு. அதுல அவர் குறிப்பா எதை பத்தி பேசியிருக்காருன்னா, வழக்கம் போல ஜாதி அதை பத்தி தான் எடுத்திருக்காரு. அதுவும் இந்துக்கள் மத்தியில மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப், OBC கிட்ட என்ன கேட்கிறாருன்னா, உங்கள எத்தனை பேர் ஆர்த்தோபீடிக் சர்ஜனா ஆயிருக்கீங்க? யாருமே இல்லை பாத்தீங்களா? ஒருத்தர் கூட கை தூக்கல பாருங்களா. அப்படின்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டமே மிக மோசமான ஒரு சிஸ்டம். எதனால உங்களை வரவிட மாட்டேங்கிறாங்க, குவாலிஃபை பண்ண மாட்டேங்க. ஒரு லிஸ்ட் போட்டு not suitable அப்படின்னு ஒரு not suitable tool கிட்ட யூஸ் பண்ணி உங்களை அமுக்கிடுறாங்க அப்படின்னு ஒரு லெக்சர் இப்ப கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப லேட்டஸ்டா கொடுத்துருக்காரு. இதை தவிர அவர் கர்நாடகா அரசை வந்து பெரிய ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்கி ஒரு பில்லு கொண்டு வர போறாரு. அதை அடுத்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணேன். முக்கியமான விஷயம்தான் அது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.